இன்று காலை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமான ஐயா E V K S Elangovan அவர்கள் உடல்நலக்குறைவால் மரணம் அடைந்து விட்டார்.
சோகம்.
அதான் வரமாட்டேங்குது.
அதெல்லாம் வரல, அது வரல. அது வராத காரணம் என்னன்றது நீங்கள் இந்த முழு காணொலியில் பாருங்க.
ம்
எந்த நேரத்தில் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நியூஸை போட்டு தொலைச்சாங்கன்னே தெரியல. அவங்க போட்டதுலேருந்து இடைத்தேர்தலாக வந்துட்டு இருக்கு.
ஆமா, இப்பதான் ஒரு இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சது. ஒன்றரை வருஷம் ஆயிருக்குமா?
ஆமாம், இருபத்தொம்போது தொகுதி இடைத்தேர்தல் நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ மகாராஷ்டிரா தேர்தலோட அவ்வளோ தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சது. வயநாடு தொகுதிக்கு முடியுது, அடுத்த தொகுதிக்கு ஆரம்பிச்சு விட்டாங்க. கொடுமை.
சரி சரி சரி, ஓகே. இப்ப மறுபடியும் இடைத்தேர்தல் வருமா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட சேர்த்து இந்த தொகுதிக்கு தேர்தல் நடத்தப்படுமா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகு திரும்ப வந்து அவங்க பதவியேற்றதற்காக ஆர்கே நகர் தொகுதியில் இருந்த அந்த எம்எல்ஏ வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஒரு இடைத்தேர்தலை உண்டாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து இடைத்தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றாங்க.
ம் ம்
திமுக வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
சரி.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க தான் வெற்றி பெற்றாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்துன்னு நினைக்கிறேன் அவங்க இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழுல டிடிவி தினகரன் அவர்கள் அவர் வந்து வெற்றி பெற்றாரு.
ஆமா
திமுகவை டெபாசிட் இழக்க வைத்ததாக என்னுடைய நினைவு.
ஆமா, இருபது ரூபாய் டோக்கன் கொடுத்தே ஜெயிச்சிட்டாரு.
எஸ், டோக்கன் சிஸ்டம்ல வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாப்ல. மூணு வருஷத்துல மூணு இடை மூணு தேர்தலை கண்ட ஒரு களமாக அன்றைக்கு ஆர்கே நகர் வந்து திராவிட விமர்சகர்களால் பெரிதும் புகழப்பட்டது.
ஆமா, ஆர்கே ஆர்கே நகர் மாடல் அப்படின்னு சொல்ற மாதிரியே ஒரு தேர்தலை நடத்தி காட்டினாரு டிடிவி தினகரன்.
யாருன்னா கருபழனியப்பன் அவர்கள். மூணு வருஷம் ஆ தமிழ்நா தமிழ்நாட்டில் உள்ள மற்றவங்களுக்கெல்லாம் அந்த தொகுதியை பார்த்தா பொறாமையா இருக்கு. மூணு வருஷத்துல மூணு எலெக்ஷன் அவங்களுக்குலாம் அப்படின்னு.
ம்
இப்போ என்னன்னா அதே மாடல் திரும்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது.
ஆமா
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தல், இருபத்தி நாலு கிட்டத்தட்ட வந்துருச்சு, இருபத்தி அஞ்சு ஒரு இடைத்தேர்தல் வந்துடும், இருபத்தி ஆறுல ஒரு தேர்தல், ஆக மொத்தம் மூணு வருஷத்துல மூணு தேர்தலா அப்படின்ற மாதிரி, நாலு வருஷத்துல மூணு தேர்தலா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
அது கடைசியில் ஈரோடு கிழக்கு மக்களை பார்த்து நம்ம பொறாமப்படுற அளவுக்கு ஆகிடுது. ஆனால் இப்போ நான் பொறாமலாம் படல, பாவப்படுறேன்.
ம்
திரும்பவும் அவங்கள பட்டியல கொண்டு போய் அடைச்சி வச்சு
இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த போதே இவரை ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே கடுமையா பேசினாங்க.
ம் ம்
ஆனா அதையும் மீறித்தான் மக்கள் வந்து ஈவி கே எஸ் இளங்கோவனை தேர்ந்தெடுத்தாங்க. அதற்கான பலன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் கிடைச்சிருக்கு. போன இடைத்தேர்தலின் போது செந்தில் பாலாஜி ஒரு நானூறு கோடி செலவு பண்ணாரா?
இருக்கும் இருக்கும் நிறைய பண்ணிப்பாப்ல.
ஆ, இன்ப சுற்றுலா, வாக்காளர்களை எல்லாம் ஆடு மாடுகளை அடைக்கிற மாதிரி பட்டியல அடைச்சு வச்சு காசு கொடுக்கறது.
பட்டி மாடல் கரூர்ல ஸ்டார்ட் பண்ணதை ஈரோடுல வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாப்ல, பெருசா நிறுவிட்டாப்ல.
ஆமா
அதுக்கப்புறமா திரும்ப இந்த மாடலை வந்து திரும்ப ஈரோடு கிழக்குல ரெண்டாவது கட்ட சோதனை பண்றதுக்கான காலத்தை காலம் உருவாக்கி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, அவரும் வெளியே வந்துட்டாரு.
என்ன சொல்றது?
பார்க்கலாம் என்னவெல்லாம் நடக்குதுன்னு. இப்ப ஒரு மனுஷன் செத்து போயிருக்கிறாரு, அவரோட அருமை பெருமைகள் சாதனைகள் இதை பத்தி எல்லாம் பேசுறதை விட்டுட்டு எடுத்த உடனே இடைத்தேர்தல் வருமா அப்படின்னு கேக்குறீங்களேப்பா நம்முடைய உறவுகள் நினைக்க மாட்டாங்களா?
ஆமா, அது நியாயம்தான். ஆனா வந்து ஒரு சிறுவன் ஒரு சிறுவன் இறந்து போனதற்கு நாம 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 சொல்றது வேற, அவர் இப்படிதான் சொன்னார்.
ம் ஆமா.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் இது. ஒரு சிறுவன் இறந்து விட்டதாக சொன்னார்கள், அவர் இவரின் மகன் என்றார் சொன்னார்கள்.
ம்
ஸ்ட்ரைக் வந்துடும், அதுக்காக தான் நான் சொல்ல முடியல, அதுதான் ஏன் பிரச்சனை.
சரி, பரவாயில்ல.
அப்படி சொல்லி அந்த சிறுவனின் இறப்பை உதாசீனப்படுத்திய ஒருவர் அவருடைய வயதுக்கு தக்க பேச்சை இன்றைக்கு பேசவில்லை.
நான் நான் வேணும்னா இந்த விஷயத்தை இன்னும் தெளிவுபடுத்துறேன்.
ஒரு சிறுவன் இறந்து விட்டதாக சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
முதலில் வருத்தமாக இருந்தது. அதன் பிறகுதான் தெரிந்தது இறந்தது தேசிய தலைவரின் மகன் என்றவுடன் எனக்கு அது மிகவும் மகிழ்ச்சியை தந்தது அப்படின்னு ஒரு சின்ன பையனோட மரணத்தை, அதுவும் நெஞ்சில ஐந்து தோட்டாக்களை இறக்கி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வை கூட எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்ன ஈவு இறக்கமே இல்லாத, கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத ஒரு நபர் தான் இந்த ஈவிகேஎஸ்இளங்கோவன் அவர்கள்.
ஆ எஸ். இப்படிப்பட்ட அது என்னன்னா, அவரு அப்படி சொல்லும் போது கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு அறுபது வயது, தன்னுடைய பேரன் வயது இருக்கக்கூடிய தம் ஒரு ஒரு சிறுவன் இறந்து போயிட்டாங்கிறப்போ யாரின் மகனா வேணாலும் இருக்கட்டும், அதாவது ஒரு அடிப்படை மனிதாபிமானத்தை எங்க மேல காட்ட தவறிய மனிதர்களுக்கு நாங்க எப்படி மனிதாபிமானம் அல்லது மனிதாரம் காப்பதுன்னு எங்களுக்கே கேள் எங்களுக்கே கேள்வி வருது.
ஆமா, கண்டிப்பா. ம் அரசியல் மாண்பு
எங்களுடைய மனிதத்தை எல்லாம் கொன்றுவிட்டு எங்களோட மனிதத்தை எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்?
ரொம்ப தப்பு. இவருக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? சர்ச்சைகளின் நாயகன். ஏன்னா இவரு சர்ச்சையாவே பேசுவாராம்.
மேட்டுக்குடி தன்மையோடு, அதாவது ஈவேரா பேரண்ணா அப்படிங்கிற மேட்டுக்குடி தன்மையோடு எல்லாரையும் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடியவர்.
ஆ அதாவது ஈவேராவோட பேரன் அப்படிங்கிறத கூட விட்டுரு, யாருடைய மகன்?
அன்றைக்கு ஆ
சொல்லின் செல்வர் ஈவி கே சம்பத்தோட மகன், சொல்லின் செல்வர். அந்த பட்டத்துக்கே வந்து இழுக்காய் போச்சு பாத்தியா? அவரோட மகன் எப்படியெல்லாம் கொச்சையா, எப்படியெல்லாம் ஆபாசமா நீ வந்து.
இனியன் சம்பத்து கூட இருக்கிறாரு, அவர் கூட நம்ம ஒரு விதத்தில் குறிப்பிட்டிருக்கலாம்.
ஆமா ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, ஐயாவுக்கு வந்து பேசும்போது அப்படி மேட்டுக்குடித்தன்மை வந்து அப்படியே வந்து வாயில சரளமா கொட்டும். ஜெயலலிதா அவர்களை பார்த்து வந்து எரும மாட்டில் மழை பெஞ்சு போன மாதிரி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவிரி பிரச்சனையின் போது பேசினவர்,
ம் அட அதை கூட விடு. மோடியும் ஜெயலலிதாவும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தனிமையில் உரையாடினார்கள். ஆ அந்த விஷயத்த அந்த விஷயத்த இவர் என்னவா பேசினாரு?
இந்த லெவலுக்கு பேசினவர்.
இரண்டு பேர்களுக்கும் வயதாகி விட்டதே, தனிமையில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு பேசினாரு.
அன்றைக்கு என்ன செய்தீர்கள்? அதாவது
இதுக்காக அவருக்கு நல்ல செருப்படிகளும் உருவ பொம்மை எரிப்புகளும், இந்த கராத்தே மாஸ்டர் ஒருத்தர் இருப்பார் இல்ல, ஆஹா, அவரு சினிமா படங்கள் எல்லாம் நடிச்சிருப்பாரு.
கராத்தே தியாகராஜனா? ஆ சரி, கராத்தே ராஜா.
விஜயோட படத்துல கூட விஜய்க்கு வந்து பாக்ஸிங். ஆ ஆமா, அவர் வந்து சாணியிலேயே இவருடைய உருவத்தை உருவாக்குனாரு. களிமண்ல உருவாக்குற மாதிரி இவருடைய முகத்தை உருவாக்குனார். ஏன்னா இவர் பேசினது அந்த அளவுக்கு நாருச்சு. அந்த அளவுக்கு வாழ்ந்த காலம் முதல் வாயை திறந்தால் சாக்கடையாக கொட்டிய ஒரு நபர் தான் ஐயா ஈவிகேஎஸ்இளங்கோவன் அவர்கள்.
மற்றபடி வந்து தன்னுடைய தேர்தல் வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கைன்னு பார்த்தா பெரிய செல்வாக்கு பெற்ற மனிதர்னு எனக்கு தோணலை. ஏன்னா எட்டு தேர்தல்களில் போட்டிட்டு இருக்காரு.
ம்
எட்டு தேர்தல்களில் ஐந்து தேர்தல்கள் தோல்வியை கண்டவர்.
ஆமா,
அது போக ஒரு மூணு தேர்தலாம் வெற்றி பெற்றார். ஒன்று கோபி சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து எம்எல்ஏ.
எம்எல்ஏ. அதுவும் சிவாஜி கணேசன் வந்து எம்ஜிஆர் கிட்ட சிபாரிசு பண்ணாரு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல அந்த கோபி மக்களவை தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த இதில் வந்து வெற்றி பெற்றாரு.
ஆமா,
அதில் தான் அவர் மத்திய இணையமைச்சர் ஆனார்னு என்னுடைய நினைவு. அதுக்கப்புறமா கடைசியாக ஈரோடு தேனியில தோத்துட்டார்.
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு கழிச்சு மறுபடியும் சட்டமன்றத்துல போட்டி போட்டது வந்து ஈரோடு கிழக்குல தான். ஏன்னா அவருடைய மகன் ஈவேரா திருமகன் வந்து இறந்துட்டாரு. அதே தொகுதியில அப்பாவை நிக்க வச்சு வெற்றி பெற வச்சாங்க. அன்னைக்கே வந்து எச்சரிக்கை செஞ்சோம், இவர் வந்து ஒழுக்கமானவர் கிடையாது, பத்தாததுக்கு இவர் வந்து வயோதிகர், கூடிய சீக்கிரம் இறந்துருவாரு, இடைத்தேர்தல் வரும் அப்படின்னு அன்னைக்கே எச்சரிச்சோம். ஆனா பணம் கொழுத்து போயிருக்கு, அதனால இன்னொரு இடைத்தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க.
அதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம போனப்போ அந்த காந்தியினுடைய வேஷம் போட்டு ஒருத்தர்லாம் நிப்பாட்டிலாம் வாக்கு கேட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கொடுமையெல்லாம் பார்த்தோம்.
அட பெரியாரே வந்து வாக்கு கேட்டாரு.
காந்தியை நிறுத்தி வாக்கு கேட்பது பிரச்சனை கிடையாது, காந்தியை காட்டி வாக்கு கேட்பது தான் பிரச்சனை.
சரியா சொன்னடா.
காந்தி நிறைய காந்தி வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ம் ம்
அவர் காந்திகளை கொட்டி இறைப்பார். கடைசியில் அவர் ஒரு காந்தியவாதியாகவே மாறிட்டார் நீங்க நினைக்கக்கூடாது. அவர் இந்த காந்தியவாதி, காந்தி காந்தமுள்ள காந்தியவாதி அப்படின்னு நீங்க புரிஞ்சு.
இவருக்கு எந்த ஒரு சாதனை பின்னணியும் இல்லவே இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு.
ஆ
என்ன அப்படின்னா, தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் காங்கிரஸ் வந்து ஆட்சியில இல்லை இல்லையா மத்தியில.
ஆமா ஆமா
அந்த காலத்துல தமிழ்நாட்டிலேயே காங்கிரஸ் வந்து பல அணிகளா பிரிஞ்சிருந்தது.
ஓகே.
உதாரணத்துக்கு மூப்பனார் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் வந்து ப சிதம்பரம் வந்து அவர் தனியா ஒரு பேரவை அப்படின்னு ஒண்ணு வச்சிருந்தாரு.
அவர் தனியாக ஏதோ
அதுக்கப்புறம் ராஜீவ் காங்கிரஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் குமரி ஆனந்தன் தலைமையில ஒரு குழு இயங்குச்சு. இவங்க எல்லாரையும் மறுபடியும் ஒருங்கிணைச்சு காங்கிரஸுக்குள்ள கொண்டு வந்தது இவர் தான். அந்த ஒரு சாதனை தான். அதுவும் கூட சாதனை கிடையாது, நமக்கு வேதனை.
ஒன்றும் இல்லை. என்னன்னா வேற வேற பேர்ல இருந்து அடிச்சுக்காதீங்கப்பா, உள்ள வந்து ஒரே ஒரே பேர்ல இருந்து அடிச்சுக்கங்க அப்படின்னு குரூப்பிசத்தை வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து அவ்வளவுதான்.
உள்ள வந்து உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்குங்க. ஆமா ஆமா, இதுக்கு பெரிய விஷயம் தான்.
பெரிய விஷயம் தான்.
ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியில இருந்து வெளியேறிச்சு இல்லையா?
ஆமா,
அப்ப வந்து நல்ல காலம் பிறந்திருக்கிறது காங்கிரஸுக்கு அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். திமுக வெளியே போனதை இப்படி சொன்னாரு. இதை பத்தி ஐயா கருணாநிதி கிட்ட போய் கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில்.
ஆமா, இந்த மாதிரி காங்கிரஸுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது என்று ஈவிகே சொல்றாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏன் அவரு காங்கிரஸ் விட்டு வெளியே போயிட்டாரா அப்படின்னு எதிர்கவுண்டர் கொடுத்தாரு.
ஓகே.
அந்த மாதிரி நோஸ் கட்டு பல தோல்விகள் எல்லாம் வாங்கிய ஒரு சர்ச்சை மனிதர் தான் ஐயா EVKSElangovan.
ஆனால் அதையெல்லாம் அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்து ப சிதம்பரம் அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள், அவர் வந்து நாம கட்சியை வந்து வளர்க்கக்கூடிய வேலையை பார்க்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னதற்கு பதில் கொடுத்தது யாருன்னா இவர் தான்.
ம் ம் என்னன்னு?
அதாவது அப்படிலாம் சொல்லக்கூடாது, நாம கூட்டணியில் இருக்கிறதுனால தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதாவது இப்போ விசிகால் நிறைய திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
சரி.
அதே மாதிரி காங்கிரஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான நபர் ஐயா ஈவிகேஎஸ்இளங்கோவன் அவர்கள்.
ம் சரி சரி,
அவர் காங்கிரஸ் இருக்காரா திமுக இருக்காருன்னு அந்த பேட்டியை பார்த்தா எனக்கே டவுட் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு செல்வ பெருந்தகையுமே சில இடங்களில் பேசுவார். அப்புறமா வந்து ஒரு கூட்டணியை வந்து பாதிக்கக்கூடாதுன்ற மாதிரி பேசி மூழ்கிட்டு போயிடுவார். ஆக மொத்தம் கூட்டணியில் உயிர் வாழக்கூடிய தன்மைக்கு காங்கிரஸை இட்டு சென்றதே அவர்கள் தான் அப்படின்றது என்னுடைய என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து.
கண்டிப்பா. இப்ப ஒன்றிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவோ காங்கிரஸோ தமிழ்நாட்டில் ஒரு சிலரோட தலைமைக்கு கீழே இருக்கும்போது தான் அதிகமாக வந்து லைம் லைட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது தான் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறதே பரவலா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வந்துச்சு. நம்ம அக்கா தான் வந்து ஓங்கி சொன்னாங்க, தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் அப்படின்னு. அதே மாதிரி என்னைக்கு EVKSElangovan Tamil Nadu Congress கமிட்டிக்கு தலைவராக இருந்தாரோ அன்றைய காலகட்டங்கள்ல தான் ஊடகங்கள்ல அதிகமா காங்கிரஸோட பேர் அடிபட்டுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பார். உருப்படியா பேச மாட்டாரு, அதான் உருப்படியா எதுவும் பேச மாட்டாரு.
அப்படியே அண்ணாமலை மாதிரி.
இது மாதிரியான கொச்சையான சர்ச்சையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பாரு.
சரி, இப்போ என்னன்னா அவர் இறந்துட்டாருன்னா உடனே என்னப்பா இவ்வளவு நெகட்டிவா சொல்றீங்களே அப்படின்னு யாரும் மேபி அவர் பாசிட்டிவான மனிதராக இருந்தால் அப்படி சொல்லிக்கலாம்.
சொல்றதுக்கு பாசிட்டிவா எதுவும் இல்லையே.
ஐயா இளையராஜா அவர்கள் என்னவா பேசினாருன்னு அண்மையில் நடந்த உதாரணம்.
ஆஹ் சரியா சொன்ன, அந்த இடத்த மறந்துட்டோம் பாரு. ஆமா,
அதாவது ஐயா இளையராஜா அவர்களை வந்து யார் ஒப்பிட்டாருங்கிறது ரொம்ப ஒரு மேட்டுக்குடி தன்மை மிக்க பேச்சு. நான் சொன்னது இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம் ம்
யார் பார்த்தாலும் தான் வந்து அப்படியே உச்சந்தலையில இருந்த மாதிரியும் மற்றவங்களை பேசும்போதெல்லாம் ஒரு மேட்டுக்குடி தன்மையோட பேசுற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு அடிப்படை பேச்சு நாகரிகம் கூட உனக்கு தெரியாதா?
இத்தனைக்கும் இத்தனைக்கும் அந்த பேச்சை யாரை வச்சுக்கிட்டு பேசினாரு?
அது சமூக நீதி காவலர் ஐயா வீரமணி அவர்கள்.
ஆ, மேடையில ஐயா வீரமணி இருக்கிறாரு, அவரை வச்சுக்கிட்டு ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பாட்டு பாடிதானே வயிறை வளர்த்தீர்கள், இன்று திரைப்படங்களுக்கு இசையமைத்து பணம் சம்பாதித்து விட்டால் உங்களுக்கு எல்லாம் பழையது மறந்து விடுமா?
ம் ரைட்டு. அது ஒரு காலகட்டங்களில் கம்
என்ன பேச்சு இது? ஏன் அவங்களாம் வளரவே கூடாதா?
கரெக்ட் தான். ஒரு காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்சி தடை செஞ்ச கட்சினா உங்க கட்சி.
ஆ,
ஆனால் நீங்களும் அவங்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே கூட்டணி இல்லையா? அந்த கொடுமையில நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்புறம் என்ன
கரெக்ட். ஆனா இதுக்கு கடைசி வரைக்கும் வீரமணி வந்து ஏங்க இப்படி எல்லாம் பேசுறது தப்புங்க அப்படின்னு ஒரு மறுப்பே சொல்லல.
சொல்லவே மாட்டேன். சமூக நீதி குழம்பு வந்து இங்கே பட்டு தான் ஊற்றப்படும், அங்கே ஊற்றப்படாது.
இல்ல பேசுனது ஈவேரா பேரன் அப்படிங்கறதுனால வாயை மூடிக்கிட்டு இருந்துட்டாரோ?
எஸ், ஆமாம், அப்படிதான். வேற என்ன, அவங்க எஜமா வம்சம் இல்லையா, நம்ம வந்து பேசக்கூடாது இல்லை.
ஓ சரி சரி, எனக்கு இறுதியா ஒரு கேள்வி இருக்கு.
என்னது
இப்ப இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போனார் இல்ல, அதுக்கப்புறம் எப்பயாச்சும் தொகுதி பக்கம் தலை வச்சு படுத்தாரு? தொகுதி மக்களுக்கு ஏதாச்சும் நலத்திட்டங்களை கொண்டு வந்தாரு?
இப்போ வந்து ஐயா வந்து மறைந்திருக்கிறாங்க.
ஆ
அடுத்து சட்டமன்றத்தில் வந்துட்டு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்படும்.
சரி.
அறிவிச்ச பிறகு இடைத்தேர்தல் நடத்துவாங்க. அப்போ நம்ம எல்லாத்தையும் போய் மைக்கு நீட்டி ஐயா வந்தாரா, பார்த்தீங்களா, ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு நம்ம ஃபீட்பேக் கேட்போம்.
ம் ம் டேய், இதுக்கு ஏன்டா இதுக்கு ஏன்டா நீ மக்கள் கிட்ட போய் கேட்கிற?
எனக்கு இன்னொரு சந்தேகம்,
நான் எளிமையான ஒரு வழியை சொல்லட்டுமா? இப்ப அவர் வெற்றி பெற்றதுல இருந்து எத்தனை வாட்டி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சு, அதுல ஏதாவது ஒரு கூட்டத்தொடர்ல முழுமையா கலந்துகிட்டு தொகுதி சார்பாக என்னென்ன கேள்விகளையும் என்னென்ன கோரிக்கைகளையும் முன் வச்சாருன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடாது?
கரெக்டு தான், இருந்தாலும் மக்
அதுக்கு அவர் கலந்துக்கணுமே அப்படிங்கிறியா?
அது எனக்கு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, ஐயா அவர்கள் வந்து தொகுதி பக்கம் போனாரா, குறிப்பாக செயல்பாடு செஞ்சாராங்கிறதுக்கு ஃபீட்பேக்கு இந்த அடுத்த இடைத்தேர்தலில் தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடும்.
ம்
அதனால இடைத்தேர்தல் தான் வந்து ஒரு கணக்கு போடக்கூடிய இடம்னா இந்த கணக்கு போடக்கூடிய இடம் கிடையாது.
ம்
அவருடைய
அல்ல, அதுவும் கணக்கு போட அதுவும் கணக்கு போடுற இடம் தான்.
அவருடைய செயல்பாடுகளை கணக்கு போடக்கூடிய இடம். மற்றபடி வந்து திமுகவினுடைய அறிஞர் பெருமகன் ஐயா கருபழனியப்பன் அவர்கள் சொன்னது போல அதிமுகவுக்கு ஆர்கே நகர் என்றால் திமுகவுக்கு மாறி போயிடுச்சு.
ம் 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 ஈரோடு கிழக்கு. ஆமா,
நாங்கள் கொண்டு வரல, அது காலச்சூழல் உருவாக்கியது, நாங்கள் யாரும் உருவாக்கிறது கிடையாது.
எனக்கு என்ன வருத்தம்னா ஐயாவுக்கு சின்ன அதிர்ச்சியை மட்டுமே கொடுத்து அனுப்புறோமே அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆ
அது என்ன சின்ன அதிர்ச்சின்னு கேக்குறியா? நம்முடைய வெற்றியை அவர் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏ
ஆனா காலமும் இயற்கையும் அதுக்கு ஒத்துழைக்கல. சரி, அப்படி என்னப்பா சின்ன அதிர்ச்சியை மட்டும் கொடுத்தீங்கன்னு கேக்குறீங்களா? இவர் வெற்றி பெற்றார் தெரியுமா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி பதினோராயிரத்தி ஐநூறு வாக்குகள் வாங்குச்சு. அதை போய் ஐயா கிட்ட கேக்குறாங்க, ஐயா இந்த மாதிரி இந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆயிரம் வாக்குகள் வாங்கிருச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ வா இந்த தேர்தலையா, இப்போ வா இப்போ வா நாலு வாட்டி கேட்டார். அப்ப அவருக்கு வந்து தமிழ் தேசியத்தின் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் எவ்வளவு வன்மம் இருக்கும், இவங்கெல்லாம் வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கறதுல எந்த அளவுக்கு தெளிவா இருந்திருக்கிறாரு பாரு.
அதான்.
என்ன எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா இந்த சின்ன அதிர்ச்சியோட போயிட்டாரே அப்படிங்கிறது மட்டும்தான். இருந்து நம்முடைய வெற்றியை பார்த்து நாம தம்பி பாலச்சந்திரனுக்கு நினைவேந்தல் கூட்டம் நடத்துறதையெல்லாம் அவர் கண் கூட பார்த்துட்டு போயிருக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா அது நடக்கல.
ஆனால் எஸ், இப்போ என்னன்னா, நம்ம வந்து அவர் இறந்ததுக்காக வந்து அவரை நம்ம திட்டுறதுக்காக உண்மையாக பேசலாம்.
ஆமா.
அவர் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி வெறுப்புணர்ச்சி நமக்கு என்றைக்குமே இருக்கணும்னு நாங்கள் நினைச்சே கூட கிடையாது. எந்த ஒரு நபர் மேலே இப்படி கிடையவே கிடையாது. ஆனால் எங்களுடைய மனிதத்தன்மையவே கொல்ற அளவுக்கு அவர் பேசினார் இல்லையா, ஏன் எங்களுடைய ஏன் எங்களுடைய மனிதத்தன்மையை கொல்ல முயற்சி பண்ணீங்கன்றது ஆதங்கத்துடைய வெளிப்பாடு தான் இந்த காணொலியை தவிர்த்து அவர் மீதான வன்மத்தின் வெளிப்பாடு கிடையாது.
ம் அப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஓகே, ஆமா, இதுக்கு மேல ஐயாவை பத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இதை நீங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். அறிவு பெருமை ஒன்றும் இல்லை.
உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆமா, ஈரோடு கிழக்குல இருந்து யாராவது இதை பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேலான கருத்துக்கள் என்ன என்பதையும் கீழே கருத்துரை பெட்டியில் தெரிவியுங்கள்.
இந்த ஓட்டுக்கு எவ்வளவு காசு வேணுங்கிறதையும்,
சொல்லுங்க, வந்துரும்.
கடந்த தேர்தல் எவ்வளவு கொடுத்தாங்க, இப்போ எவ்வளவு கொடுப்பாங்க எஸ்டிமேட் பண்றீங்க, எவ்வளவு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, எங்களை எவ்வளவு ஏழை எடுத்தா பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்க.
ஆனா இதுல இன்னொரு விஷயத்த கவனிச்சியா? இப்ப இடைத்தேர்தல், அடுத்து சட்டமன்ற தேர்தல், ஒரே வருஷத்துல மறுபடியும்.
அதான் அதான் நல்ல ஆர்கே நகர் மாதிரி அடுத்தது.
சரி சரி சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.